அனைவருக்கும் வணக்கம். கோகுலாஷ்டமி என்றால் என்ன? அஷ்டமி தினத்தில் பிறந்த காரணத்தினால் கோகுலாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த புனித நாளில் கண்ணனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களான சீடை, முறுக்கு, வெண்ணெய் போன்றவற்றை வைத்து வழிபட வேண்டும். நாம் படைக்கும் நெய்வேத்தியங்களை ஏற்றுக்கொள்வதற்கு கண்ணனே வருவான் என்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் கால் சுவடுகள் பதிக்கப்படுகின்றது. இந்த நாளில் பகல் முழுதும் விரதம் இருந்து இரவில் வழிபாடு செய்து உணவு அருந்துதல் வேண்டும். கிருஷ்ணன் என்றாலே பலருக்கும் நினைவில் வருவது தலையில் மயிலிறகும் கையில் புல்லாங்குழலும் தான். அதேபோல் krishna jeyanthi அன்று வீட்டு முன் வாசலில் இருந்து பூஜை அறை வரை போடும் கால் பாத சுவடு, வெண்ணெய் மற்றும் சீடை, முறுக்கு, உறியடி பானை உள்ளிட்ட சில அடையாளங்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. திருவடி சுவடு. கிருஷ்ணனின் வாழ்வில் அவருடைய குழந்தை பருவ லீலைகளை அனைவராலும் அதிகம் ரசிக்கப்பட்டது. அந்த குழந்தை கண்ணன் இருக்கும் இடமில் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். எனவே கிருஷ்ணன் தங்கள் இல்லத்திற்கு வருவதாக பாவித்து அவரது திருவடி சுவடை அரிசி மாவில் பதிப்பார்கள். இறைவன் அனைத்து இடத்திலும் இருக்கும் என்று உணர்த்தும் விதமாக பாத சுவடு பதிக்கப்படுகின்றது. மயிலிறகு. கண்ணனின் அழகுக்கு அழகு சேர்ப்பது அவனின் தலையில் இருக்கும் மயிலிறகு என்றால் அது மிகையல்ல. கண்ணன் நினைத்து பார்த்தால் தரணியை ஆண்டிருக்க முடியும். ஆனால் அவர் ஆயர்பாடி சிறுவர்களுடன் சேர்ந்து மண்ணில் புரண்டு விளையாடினான். ஒரு முறை அவர்கள் வனத்தில் விளையாடும் பொழுது அங்கு சுற்றி திரிந்த மயில்களின் இறகுகளை எடுத்து கண்ணனின் தலையில் வைத்தனர். அதுவே கண்ணனின் சிறப்பான அடையாளங்களாக மாறியது. வெண்ணெய். கண்ணனுக்கு பிடித்த உணவுகளுள் வெண்ணெய் மிகவும் முக்கியமானது. அவன் வெண்ணெய் பிரியன். அதனால் நவநீத சோழன் என்றும் அழைக்கப்பட்டான். புல்லாங்குழல். கிருஷ்ணனின் கையில் எப்பொழுதும் இருக்கும் ஒரு பொருள் புல்லாங்குழல். அதை இசைப்பதில் கண்ணன் வல்லவர். அந்த இசைக்கு மயங்காத ஆட்களே இல்லை. பசு. கிருஷ்ணனை கோபாலன் என்று அழைப்பர். கோ என்றால் பசு, பசு என்று பொருள். பசு என்பது மாட்டை மட்டும் குறிப்பதல்ல, உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் குறிக்கும் சொல்லாகும். உறியடி. கிருஷ்ண ஜெயந்தியின் முக்கிய விளையாட்டு உறியடி நிகழ்வு ஆகும். மண் பானையை கட்டி இளைஞர்கள் உடைப்பார்கள். கிருஷ்ணன் தன்னுடைய சிறு வயதில் கோபியர் சுமந்து செல்லும் பால் தயிர் கொண்ட பானைகளை விளையாட்டாக உடைத்ததன் நினைவாக கொண்டாடப்படுகிறது. அனைவரும் கோகுலாஷ்டமி அன்று வணங்கி அருளை பெறுவோமாக. நன்றி.